நம்ம சிவகங்கையில் இருக்கக்கூடிய தங்கமயில் ஜுவல்லரியோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக gift வாங்குறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். gift ஷோரூமில் தான் எப்போவுமே gift வாங்குவோம். ஃபஸ்ட்டு டைம் ஜுவல்லரி ஷாப்பில் gift packing நல்லாவே இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் வந்தோம். ஜுவல்லரிஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இன்றைக்கி gift என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, விநாயகர், முருகன் அஹ் சிலைகள் எல்லாமே கோல்டு, வெள்ளி அந்த பிளாட்டரில் இருந்தது. இன்றைக்கி நாங்கள் இந்த விநாயகர் தான் வாங்கினோம். ரேட்டு ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸாக இருந்தது. நீங்கள் யாருக்கு gift கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ஒரு வேலிடான ப்ரைஸ் இது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இங்கே ரொம்பவே அதிகமாக இருக்குது. வெள்ளி சம்மந்தமான எல்லா பொருட்களுமே நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். தங்கமயில் ஜூவல்லரி எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இது வந்து வெள்ளி ஜுவல்ஸ் தான், பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரி இருக்குது. ஆனால் வெள்ளி அன்னைக்கு ரேட்டு என்னவோ அந்த ரேட்டுக்கு அதை எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி சிலைகளும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது. இங்கேயும் வந்து வீடியோ எடுக்கணுமான்னு பார்த்தேன். என்ன பண்ணுறது, நம்ம சேனலை டெவலப் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.